நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. இன்னைக்கு இந்த இந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளவுஸ் வந்து நான் போன மாதம், அதாவது இந்த டிசம்பர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நவம்பர் இன்பிட்வீன் ஒரு டேஸில் வந்து ஒரு க்ரீன் சாரியும் ஒரு இதே இதே ப்ளவுஸையும் போட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு மூச்சு பயிற்சி பற்றி கரெக்ட் ஒரு எனக்கு இப்போ தான் ஞாபகம், மூச்சு பயிற்சியை பற்றி ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பேன், ஆடியோ மட்டும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த அதில் இது வரும். அப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு இன்னைக்கு தான் இப்போ போடுறேன். அதுக்கப்புறம் இது போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இந்த நாலு விரலுமே உள்ளே போகுது. அப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கரெக்டாக என்ன ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குன்னு வைங்களேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நான் ரெகுலராக இந்த எக்ஸசைஸு தினந்தோறும் தோப்புக்கரணம் போடுறேன். அப்புறம் உட்கட்டாசனம், அதுக்கப்புறம் ஹலாசனா, அதுக்கப்புறம் தோப்புக்கரண மூச்சு பயிற்சி, இதெல்லாம் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போதுங்க நல்லா உடல் இளைக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, எங்களுடைய சத்து மாவு மூணும் போட்ட அந்த கஞ்சி, அதுக்கப்புறம் கம்பல்சரி ஒரு சுண்டல், அதுக்கப்புறமும் ஃபஸ்ட் இது நிறைய வேணும் அப்படின்னு போகும்போது ஒரு பழம் இல்லைன்னா ஒரு முட்டை, அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மத்தியானம் பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள், ரெண்டு வகையான காய்கறிகள், அப்புறம் ஒரு ரைஸு, சாம்பார், ரசம். அந்த ஒயிட் ரைஸ் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஆஸ் யூஷுவல் இந்த இது நைட்டு ஃபுட்டும் நான் எடுத்துக்கிறது இல்லை, ஒரு பழம் இல்லைன்னா பால் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறோம். இப்படி தொடர்ந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு இளைக்குது. இந்த உடம்பு இளைக்கிறதுனால ஒரு சில என்ன சொல்கிற சோர்வுகளெல்லாம் நமக்கு வரும். அந்த சோர்வுகள்லாம் எனக்கு இல்லை. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மணி நேரம் இப்போ எப்படி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறனோ இதே தான் இதே மாதிரி பதினெட்டு மணி நேரமும் பேசுகிறேன். என்னுடைய எல்லா வேலைகளும் செய்கிறேன். அப்புறம் நான் எங்கள் வீட் நான் இப்போ வந்து ஒரு டென் டேஸாக ஒரு கிட்னி பேஷண்ட்ஸ் ஒருத்தரை எடுத்துருக்கிறேன். அவருக்கு வந்து மூணு நேரம் நான் நானே சமைச்சு ஃபுட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அவர் அந்த என்னுடைய கிளாஸும் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் எங்கிட்ட வரும்போது கால் எரிச்சல், கால் குத்தலோட வந்தார். இப்போ இந்த கால் எரிச்சல், கால் குத்தல் எல்லாம் இல்லை. அப்புறம் நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அவர் செய்யும் போது யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜ் ஆகும். அப்போ நான் சொல்கிற போது அவர் அது செய்யறாருன்னா அந்த புரோட்டீன் லீக்கேஜ் அவருக்கு இருக்கிறது இல்லை. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஆகி அது அந்த வாரத்தில் ரெண்டு நாள் தான் செய்ய முடியும். அது தாண்டி அதை செய்யும் போது மறுபடியும் அந்த லீக்கேஜ் வந்துடுது. அதுக்கு தினம்தோறும் செய்யக்கூடிய காலை மாலை தினம்தோறும் ரெண்டு நேரம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் அவர் சொல்லி கொடுத்துருக்கேன். அது இன்னையிலேருந்து அவர் செய்ய போறாரு. அவர் என்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் டூ மா நான் சொல்லியிருக்கேன் சார் ரெண்டு மாதம் நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அவர் எந்த ஹோட்டல்லலாம் சாப்பிட முடியாதுங்க, ரொம்ப உப்பு கம்மி காரம் கம்மியாக தான் அவர் சாப்பிட முடியும். நான் ரெண்டு மாதம் நான் ரெடி ஆயிடுவேன் நம்பிக்கை எனக்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் நானே உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் எல்லாருமே அவருக்காக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் அவருக்காக வேண்டிங்க, அவரை ப்ளஸ் பண்ணுங்கள். நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன், அவர் சீக்கிரமாக ரெடி ஆகி இந்த யூடியூப் சேனலில் அவர் இன்டர்வியூ கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் நான் லைவ் போடலான்ட்டு இருக்கேன். என்னோட எக்ஸசைஸ் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி நீங்கள் லைவ் போடுங்க, ஏன்னா அந்த அந்த தோப்புக்கரணம் போடுறத பா தொடர்ந்து பார்த்துட்டே இருந்து ரெண்டு பேர் வந்து தோப்புக்கரணம் இப்போ ஒரு அஞ்சு தோப்புக்கரணம் போட ஆரம்பிச்சிருக்காங்களாமா. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் லைவ் போடணும்னு விரும்புகிறீங்கன்னா ஒரு நூறு பேராவது கமெண்ட்ல எஸ் போடுங்க அப்படின்னு ஏதாவது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் போடலான்ட்டு இருக்கேன். போடலான்னாலும் போடுங்கன்னு சொல்லுங்கள், வேண்டானாலும் வேண்டான்னு சொல்லுங்கள். எது வந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.